நாகை அருகே வாய்க்கால் புதரில் அழுகிய நிலையில் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் வெறும் எலும்புக்கூடு மட்டும் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். வெறும் எலும்புக்கூடு மட்டும் கிடைத்திருக்கு அப்படின்னும் பொழுது உடற்கூறு ஆய்வுல நிறைய சிக்கல்கள் இருக்கும் இல்லையா? இது எந்த மாதிரியான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
நாகை அருகே இந்த வாய்க்கால் புதர்ல அழுகிய நிலையில ஒரு பெண்ணின் எலும்புக்கூடு கண்டறியப்பட்டிருக்க சம்பவம் வந்து தற்போது இங்கு வந்து ஒரு பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது Nagappattinam மாவட்டம் இந்த வேளாங்கண்ணி அடுத்த பாலக்குறிச்சி கிராமம். இந்த கிராமத்துல அந்த வயல்வெளி பகுதியில ஆடு மேடு அந்த மேய்க்க சென்றவர்கள் வந்து ஒரே துர்நாற்றம் வீசுறதா அந்த பகுதியில இருக்கிற அந்த போலீசாருக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்திற்கு வந்த அந்த வேளாங்கண்ணி போலீசார் அந்த பகுதியில இருக்கிற வாய்க்கால் புதர்ல அந்த அடையாளம் தெரியாத அந்த பெண்ணின் சடலம் இருந்துச்சு இல்லையா, அந்த எலும்பு கூட வந்து அழுகிய நிலையில இருக்கிறத வந்து கண்டறிந்திருக்காங்க. தற்போது இந்த சடலத்தை வந்து ரொம்ப அழுகிற நிலையில எலும்பு கூட இருப்பதால அதை மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போய் அதை வந்து உடற்கூறு ஆய்வு செய்ய முடியாத சூழல்ல அந்த நிலை இருக்கிறது. எனவே அந்த சம்பவ இடத்திலேயே அந்த மருத்துவர்கள் கொண்டு உடற்கூறு ஆய்வு மேற்கொள்ள அந்த போலீசார் தற்போது நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த எலும்பு கூடு கிடந்தது வந்து அந்த அந்த பெண் வந்து எந்த பகுதியை சேர்ந்தவர்னு தற்போது இந்த போலீசார் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. மேலும் இந்த பெண் வந்து அந்த பெண்ணின் எலும்பு கூடு அந்த இடத்துல கலக்கிறதுனால இது வந்து இந்த பெண்ணை வந்து யாராவது கொலை செஞ்சு தூக்கி வீசப்பட்டிருக்காங்களா, இல்லைன்னா வந்து இங்கு கொண்டு வந்து வேற ஏதாவது அந்த பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்திலும் வந்து அந்த காவல்துறையினர் வந்து விசாரணை முடுக்கி விட்டுருக்காங்க. மேலும் இந்த சடலத்தின் அருகிலே பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணோட செருப்பு அந்த கழுத்துல அணியிற ஜபமாலையும் அங்கேயே வந்து கீழே கிடக்க அந்த போலீசார் அதை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வர்றாரு. அதாவது சமீபத்துல யாராவது பெண் வந்து காணாமல் போயிருக்காங்களா, தமிழகத்தில் உள்ள ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் இந்த பெண் காண போனது குறித்து புகார் எழுந்திருக்கிறதா என்பது குறித்து எல்லா மாவட்ட காவல் நிலையத்துக்கும் இந்த தகவல் அனுப்பி விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த நாகையில வந்து வாய்க்கால் புதர்ல பெண்ணின் அந்த அழுகிய நிலை எலும்பு கூடு கண்டெடுக்கப்பட்டிருக்க சம்பவம் வந்து அந்த பகுதியில் இருக்கிற, அதாவது இந்த பாலக்குறிச்சி கிராம மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.